ஆத்மாக்கு தெரியுமா அண்ணா? தெரியும், கண்டிப்பாக தெரியும். நம்மளை வழிநடத்தி நம்மளை கண்காணிக்கிறது தானே அவங்க வேலையே. குடும்பத்து மேலே தான் அவங்களுடைய உயிர் பாசம் எல்லாமே இருக்கும். மனிதர்கள் இப்போலாம் பணத்தையும் சொத்தையும் தேடும் நேரம் தான் உங்களுக்கு அதிகமாக இருக்குது. மனிதர்களுக்கு எல்லாருக்கும் அன்பு காட்டவோ பாசத்தை காட்டவோ உறவுகளிடம். இப்போ பார்த்தீங்கன்னா அன்றைய காலகட்டங்களெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு திருமணம் நடந்தால் ஒரு வாரம் 10 நாட்கள் அந்த விசேஷம் இருக்கும் அந்த வீட்டில். இப்போ போனோமா வந்தோமா அந்த அந்த டைமுக்கு போனோமா, முக்கியமான உறவாக இருந்தால் கூட அந்த டைமுக்கு போனோமா முடிஞ்சுதா வந்துகிட்டே இருக்கும். இப்படி எல்லாமே பந்த பாசத்தை தொலைத்து பணத்தை தேடக்கூடிய லைஃப்பில் தான் நம்ம இருக்கோம். பணம் மட்டும்தான் முக்கியம் அப்படிங்கிற ஒரு லெவலுக்கு எல்லாருமே வந்துட்டோம். பணம் மட்டும்தான் வாழ்க்கை, வேறு எதுவுமே கிடையாது, உறவு எதுவும் கிடையாது. ஆனால் முதுமை காலத்தில் எல்லாம் இழந்து அன்புக்கு ஏங்கும் பொழுதுதான் அந்த விஷயம் நமக்கு புரியுது. Hi Kathir, good morning, good morning, good morning, good morning. பணத்தால் வாங்க முடியாத அன்பால் வாங்கலாம் அப்படிங்கிறத எல்லாரும் மறந்துடும். அந்த அன்பு இருந்தாலே பணம், காசு, புகழ், அந்தஸ்து எல்லாம் தானா தேடி வரும். இப்பொழுது இருக்கும் ராஜ் என்பவருக்கு துர்மரணம் வர வாய்ப்புள்ளதா என்பதை எப்படி கண்டறிய? கண்டிப்பாக வராது. அது ஏன் அப்படி யோசிக்கிறீங்க? அப்படிலாம் இருக்காது. நல்லதே நடக்கும், நல்ல விஷயமே நடக்கும். தெளிவாக இருங்க. திருமணம் நடந்தால் அந்த விஷயங்கள் மறைக்கப்படும். எவ்வளோ சீக்கிரம் திருமணம் நடக்குதோ அவ்வளோ சீக்கிரம் அவருடைய ஆயுஸ் கெட்டி. இந்த வேப்பங்குச்சியில் ப்ரெஸ் பண்ணுற சுகமே தனி. ஓகே மக்களே, அடுத்து யாருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போடலான்னு உங்கள் ஐடியா இருந்தால் கமெண்ட் பண்ணுங்கள். யாருடைய கோஸ்ட் பாக்ஸ் இன்டர்வியூ போடலான்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
கதிர் மன்னர்களின் ஓகே ஓகே. எந்த மன்னர்கிட்ட பேசலாமா? அதை கமெண்ட் பண்ணுங்க, பேசிடுவோம். கரிகால சோழன் ஓகே, பேசிடுவோம். ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக பேசுவோம். ஆக்டர் விஜய் தாத்தா ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக. கரிகாலன் சோழன், ஆக்டர் விஜய் தாத்தா. அடுத்தடுத்து நெக்ஸ்ட். இதை நான் அப்படியே ஸ்க்ரீன்ஷாட் எடுத்து வச்சுக்கிறேன். யார் யாருங்கிறது எனக்கு அப்பப்போ ஞாபகம் வரும். சேதுபதி மன்னரிடம் ஓகே. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய ஆத்மாக்கள் சொல்லக்கூடிய விஷயம், ஆக்டர் விஜய் அவர்களுக்கு சிறு சிறு பிரச்சனைகள். அதை வந்து நீங்கள் வந்து அந்த அவர்கிட்ட அந்த விஷயத்த சொல்லி சில விஷயங்கள் செய்யணும் அப்படின்னு சொல்லும் பொழுது, அது வந்து சாத்தியமில்லாத விஷயம் இல்லை. நம்ம அவரை ரீச் பண்ணுறதோ அந்த இடத்துக்கு போகிறதோ அவ்வளோ ஈஸி இல்லைல்ல, not easy இல்லை. ரொம்ப நன்றிங்க கதிர். நன்றி நன்றி நன்றி. ஆக்டர் விஜய் தாத்தா ஓகே, கண்டிப்பாக கண்டிப்பாக.